tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் பழனி கந்த சஷ்டி திருவிழா அழைப்பதல் 2025 இதோ. இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. திரு ஆவினன்குடி என்னும் பழனியம்பதியில் திருக்கோவில் கொண்டெழுந்தருளியிருக்கும் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி ஆவுணர் கூட்டங்களை வென்று தேவர் முனிவர்களை காத்து தெய்வ யானை நாச்சியாரை திருமணம் செய்தருளிய திருவிளையாடற் செயலை தேவர்களும் அகஸ்திய நாரத தாத்தி முனிவர்களும் முககுந்தன் முதலான சக்கரவர்த்திகளும் கொண்டாடிய திருநாளாகிய கந்த சஷ்டி என்னும் காரண பெயர் பெற்று விளங்கும் இத்திருவிழாவானது இப்புண்ணிய திருத்தலத்தில் நிகழும் திருவள்ளுவர் ஆண்டு 2056 சுபஸ்ரீ விசுவாவசு வருடம் ஐப்பசி திங்கள் 5ஆம் நாள் 22/10/2025 திங்கட்கிழமை முதல் ஐப்பசி திங்கள் 11ஆம் நாள் 28/10/2025 செவ்வாய்க்கிழமை முடிய கந்த சஷ்டி திருவிழா நிகழ்ச்சி நிரல் படி மலைக்கோவிலில் நடைபெற உள்ளது. ஒவ்வொரு நாளும் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற உள்ளது என்ற தகவலை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்த்து பயன்பெறுங்க. நமக்கு அழைப்புதல் தெளிவாக கிடைக்கல, இந்த அளவுக்கு தான் கிடைச்சிருக்கு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நேர பிரகாரம் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற உள்ளது நாள் வாரியாக இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாஸ் பண்ணி படித்து தெரிஞ்சுக்கோங்க. மூன்றாம் திருநாள் 24/10/2025 வெள்ளிக்கிழமை. நான்காம் திருநாள் ஐப்பசி 8 25/10/2025 சனிக்கிழமை. ஐந்தாம் திருநாள் ஐப்பசி 9 26/10/2025 ஞாயிற்றுக்கிழமை. ஆறாம் திருநாள் ஐப்பசி 10 27/10/2025 திங்கட்கிழமை கந்த சஷ்டி திருவிழா சூரசம்ஹார நிகழ்வு நடைபெறும் தினம். மாலை 6 மணிக்கு மேல் சூரசம்ஹார நிகழ்வு நடைபெற உள்ளது. ஏழாம் திருநாள் ஐப்பசி 11 28/10/2025 செவ்வாய்க்கிழமை காலை 10:30 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் தனுர் லக்னத்தில் மலைக்கோவிலில் அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத சண்முகருக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். இரவு 7 மணிக்கு மேல் 8 மணிக்குள் ரிஷப லக்னத்தில் அருள்மிகு பெரிய நாயகியம்மன் திருக்கோவிலில் அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத முத்துக்குமார சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.